இந்த அற்புதமான செங்காடு அருள் தரும் சப்த மாதா ஆலயம். இங்கே குலதெய்வ வழிபாடெல்லாம் நடந்துன்னு இருக்குது. ஆடி மாதம் முழுவதும் இந்த சப்த கன்னிகள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பொங்கல் இடுதல் ஆடி மாதம் முழுவதும் நடந்துன்னு இருக்கான். ஒரு குடும்பம் பொங்கல் வச்சுன்னு இருக்காங்க. அப்படியே இருங்க மாமா, அப்படியே இருங்க. அந்த பொங்கல் வைத்து அது யானத்துக்கெல்லாம் வந்து குங்குமம் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பொறிகளெல்லாம் வச்சு வழிபாடு. இந்த நாகாத்தம்மன் கோவில் இருக்குங்க. இது எல்லாமே இந்த சப்த கன்னிகள். ஆமாம், சப்த கன்னி தானே?
ம் ஏய் கட்டி.
அதான் ஏழு கன்னிகள் ஆலயம். குலதெய்வ வழிபாடு இருக்கிறவங்க இந்த செங்காடு சப்த கன்னிகள் சப்த மாதாவை வணங்கி அருள் பெறுங்க. எல்லாருக்கும் சப்த கன்னிகர் அருள் கிடைக்கட்டும். ஆடி மாதம் கும்பிட்டாக்கா விசேஷம். பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறது இன்னும் விசேஷம். இந்த ஆடி மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமைகளில் வரும் அஞ்சு வெள்ளிக்கிழமைகளில் இந்த சப்த கன்னிகளை வழிபாடு செய்து சப்த சப்த மாதாவின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, சிவாய நம, சிவாய வச்சு சிவ சிவா.